பிறந்தவன் என்கின்ற அடிப்படையிலும் உங்களோடு ஒருவனாக எப்பொழுதும் வீற்றிருக்கின்ற காரணத்தினாலும் ஒரு சில கருத்தை மட்டும் சொல்லி விடைபெற ஆசைப்படுகின்றேன். என்னுடைய அருமை தம்பி இவ்வளவு சிறப்பாக குறுகிய காலத்தில் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கின்ற வள்ளியூர் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பால்துறை அவர்கள் மிக தெள்ள தெளிவாக ஒரு கருத்தை சொன்னார்கள். அந்த கருத்தை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்தி விடைபெற ஆசைப்படுகின்றேன். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய 116வது பிறந்த தின விழா பொதுக்கூட்டம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வீற்றிருந்து அவர்கள் தான் கொண்ட கொள்கையிலிருந்து எந்த மாற்றமும் இல்லாமல் மிகப்பெரிய நல்ல சிறந்த ஒரு முதலமைச்சராக இந்த நாட்டில் திகழ்ந்து கொண்டிருந்தார். அதற்கு முன்னாலே பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக வீற்றிருந்து நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு தந்தார். அந்த அடிப்படையில் பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அத்துணை பேருமே இந்த இயக்கத்திற்கு எந்த ஒரு வாரிசையும் வளர்க்கவில்லை. இந்த இயக்கத்தில் எந்த ஒரு தொண்டன் நல்ல முறையில் பணியாற்றி இந்த பொதுச் செயலாளராகவோ அல்லது இந்த நாட்டினுடைய முதலமைச்சராகவோ வர வேண்டும் என்கின்ற உயர்ந்த உன்னத நோக்கத்தோடு பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜராக இருக்கட்டும், அல்லது புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், அல்லது மாண்புமிகு அம்மாவாக புரட்சி தலைவியாக இருக்கட்டும், யாரையும் வாரிசாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த நாட்டை நல்லவர்கள் ஆள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சாதாரண ஒரு கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக இருந்து சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து சேலத்தில் இருக்கின்ற எடப்பாடியில் இருக்கின்ற சிலுவம்பாளையம் என்கின்ற கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து கிளைக்கழக செயலாளராக, ஒன்றிய கழக செயலாளராக, பிறகு மாவட்ட கழக செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அதற்கு பின்னால் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனாராக வீற்றிருந்து இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக நல்லாட்சி தந்த 4 ஆண்டு காலம் நல்லாட்சி தந்த நாயகன், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நீங்கள் மீண்டும் 2026 அரியணையிலே முதலமைச்சராக ஆக்கி அழகு பார்க்க வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே அருகிலே இருக்கின்ற லெப்பை குடியிருப்பு நமது அருமையண்ணன் வடக்கு வள்ளியூர் ஒன்றிய கழக செயலாளர் அருமையண்ணன் லாசர் அவர்களுடைய ஊர். அந்த ஊரிலே பிறந்தவர் இன்றைக்கு இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அத்தோடு மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். தேர்வு செய்யப்பட்டதும் அவர் இன்றைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய தலைவராக வைத்திருக்கின்றார் மாண்புமிகு அப்பாவு அவர்கள்.
அப்பாவு அவர்களை நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருப்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எதற்கெடுத்தாலும் இப்பொழுது சமீப காலங்களாக அவர்கள் பத்திரிகை நண்பர்களை பார்க்கின்ற பொழுது அங்கே பத்திரிகை செய்தியை கொடுக்கின்றார். எப்படி கொடுக்கிறார் என்று சொன்னால், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக பத்திரிகை செய்திகளை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாண்புமிகு அப்பாவு அவர்கள் சட்டப்பேரவை தலைவராக என்றைக்கு தேர்வு செய்யப்பட்டார்களோ அன்றைய தினமே அவர்கள் அனைத்து கட்சிகளுக்கும் பொதுவானவரை தவிர அவர் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து ராஜினாமா செய்துவிட்டு தான் சட்டப்பேரவையுடைய தலைவராக ஆகியிருக்கின்றார் என்பதனை இந்த சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு அவர்கள் மனதிலே கொள்ள வேண்டும். அவர் ஒரு திமுகவினுடைய உறுப்பினர் போல எல்லா இடமும் பத்திரிகையிலே செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பத்திரிகை நிருபர்களை பார்த்தவுடன் இன்றைய தினம் கூட ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். எப்படி என்று சொன்னால், நீங்கள் அங்கே திருப்பதியிலே லட்டிலே ஏதோ கலப்படம் இருக்கிறது, அதை பற்றி தமிழ்நாட்டிலும் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டதற்கு அதற்கு ஒரு பதில் சொல்லியிருக்கின்றார். மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடாதீர்கள், இங்கே அதுபோல நடக்காது என்று சொல்லுகின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள், அதனுடைய நிர்வாகிகள் பேச வேண்டிய பேச்சுக்களை எல்லாம் இன்றைக்கு அப்பா அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். நான் கேட்கின்றேன், கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் அப்பா அவர்கள் இன்னொரு பத்திரிகை செய்தியிலே பத்திரிகை நிருபர்களிடம் பேட்டியிலே சொல்லுகின்றார். அன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலீட்டை ஈர்ப்பதற்காக வெளிநாடுக்கு சென்று கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் இவர் ஒரு பேட்டி கொடுக்கின்றார். என்ன பேட்டி கொடுக்கிறார் என்று சொன்னால், இங்கே கடந்த 3 ஆண்டுகளுக்குள்ளால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த கடந்த 3 ஆண்டுகளுக்குள்ளால் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி முதலீடுகளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஈர்த்து கொண்டு வந்திருக்கின்றார். அதன் மூலம் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது என்று ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் நிர்வாகி பேசுவது போல ஒரு பேட்டியை கொடுத்திருக்கின்றார். சபாநாயகர் அப்பாவு அவர்களே, உங்களை நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருப்பதெல்லாம், சட்டமன்றத்திலே நீங்கள் எதிர்க்கட்சியினுடைய தலைவர்கள், எதிர்க்கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு அங்கு இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் அமைச்சர் போல அங்கே இருந்து கொண்டு அமைச்சர்களை பதில் சொல்ல விடாமல் நீங்களே பதிலை கொடுக்கின்றீர்கள். சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சியை பேச விடுவதற்கு நீங்கள் முறையான அனுமதியை வழங்குவதில்லை. அது இங்கே மேடையில வீற்றிருக்கின்ற நமது சட்டமன்ற உறுப்பினர், நமது மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் இசக்கி சுப்பையா அவர்களுக்கும் நன்றாக தெரியும். ஆனால் நீங்கள் 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கின்றார் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதுபோல 10 கோடி ரூபாய் 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீடை ஈர்த்து கொண்டு வந்திருக்கின்றார் என்று சொல்லுகின்ற, வெட்கம் இல்லாமல், மானம் இல்லாமல், சூடு சொரணை இல்லாமல் சொல்லுகின்ற சபாநாயகர் அப்பாவு அவர்களே, உங்களை ஒன்றே ஒன்று கேட்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தொகுதியில் இருக்கின்ற, அருகில் இருக்கின்ற கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் இன்றைய தினம் இந்த தொகுதியிலிருந்து அந்த யாருக்கும் வேலை இல்லை. அதோடு மட்டுமல்ல, அதனால் பாதிக்கப்பட்டவர்கள், அந்த நேம் கொடுத்தவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் இன்னும் வேலைக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்கு நீங்கள் எத்தனை பேருக்கு வேலை வாங்கி தந்திருக்கின்றீர்கள் என்பதை நினைத்து பார்த்துவிட்டு 10 லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்கிறது என்று சொல்லுங்கள். அது அல்லாத பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக 2026இலே மக்களை சந்திப்பதற்கு நீங்கள் வீடு வீடாக, தெரு தெருவாக வந்துதான் ஆக வேண்டும். அப்படி வருகின்ற காலகட்டத்தில் நிச்சயமாக 2026இல் சட்டமன்றத்தில் நீங்கள் இந்த தொகுதியில் வேட்பாளராக இருந்தால் நிச்சயமாக உங்களை இந்த தொகுதியிலிருந்து விரட்டி அடிப்போம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.